Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ஒரு டாபிக் தான் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரு ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் ஒர்க் பார்த்துட்டே வந்து அது என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நேற்று எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி வந்து எதுவுமே வந்து ஸ்டிச் பண்ணல. இன்றைக்கி வந்து வெட்டிங் ஆனிவர்சரி அப்படிங்கிறதுனால பதினாலு வருஷம் முடிஞ்சு பதினஞ்சாவது வருஷம் வந்து தொடங்குது. அதனால் இன்றைக்கி எந்த ஒர்க்குமே வந்து வச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தார். வெளியே போகலாம், அதனால் வந்து எதுவும் வேலையெல்லாம் வேணாம், சமைக்கிற வேலை கூட வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. சரி, நமக்கு சமைக்கிற வேலை இல்லை அப்படின்னாவே ஜாலி தானே அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கும் வந்து எனக்கு ஆர்டர்ஸ் வந்து எதுவுமே வந்து கொடுக்கறது வந்து அதிகமாக கிடையாது. அதனால் வந்து இருக்கிற ஒர்க்கை மட்டும் முடிச்சுட்டு கொக்கி கட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து டெலிவரிக்கு எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் மீதி இருக்கிற ஒர்க்கை மட்டும்தான் நான் வந்து பார்த்துட்ருக்கேன். எனக்கு என்ன உங்களோட ஷேர் பண்ணும் அப்படின்னு நினச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்பயுமே நம்ம வந்து டைலரிங் தொழிலில் நம்ம செய்ய என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் நிறைய உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறேன். ஆனால் வந்து என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் இன்னும் உங்ககிட்ட வந்து சொல்லவே இல்லை. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட அனுபவபூர்வமான இது மட்டும்தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அப்படி என்ன இருக்க போகுது இதில் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளோட தொழில் வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களையும் நம்ம வந்து செய்யாமல் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா தான் வந்து நம்ம வந்து அந்த தொழிலை கரெக்டாக நம்ம வந்து கொண்டு போக முடியும். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட தொழிலில் நமக்கு எவ்வளோ வந்து துணி வருது, துணி வந்து நம்ம தைக்கிறோம், துணி வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து யாருக்கிட்டையுமே வந்து சொல்லவே கூடாது. ஏன்னா நான் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சரியான ஒரு ஓட்டவாய் தான். என்கிட்டையெல்லாம் யாராவது ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா நான் இருக்கிற நிலவரத்தை அப்படியே வந்து நான் சொல்லிட்டு வந்துடுவேன். அந்த மாதிரி வந்து பண்ணவே கூடாது. நானும் வந்து நிறையா டைம் வந்து நினைப்பேன், நம்ம வந்து நம்ம யார்கிட்டயா போய் ஏதாவது கேட்குறோமா, நம்மக்கிட்ட மட்டும் இப்படி கேட்குறாங்க, நம்மளும் வந்து கம்முன்னு இருக்காமல் இது ஒரு ஜென்ரலான ஒரு விஷயந்தான் கேட்குறது. ஆனால் கேட்கும்போது ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக எதுவுமே வந்து சொல்ல மாட்டாங்க. பரவாயில்ல, நல்லாயிருக்கு, போயிட்டுருக்கு, அந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து எனக்கும் சரி எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி அந்த பழக்கமே வந்து கிடையாது. யாராவது ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா ஏ டு செட் என்னென்ன பண்ணிகிட்ருக்குறோமோ அதை எல்லாத்தையும் வந்து அப்படியே வந்து சொல்லிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி வந்து நிஜமாலுமே சொல்லவே கூடாது. அது மாதிரி நாங்கள் சொல்லி நிறையா வந்து அனுபவப்பட்டிருக்கிறோம். நல்லாவே வந்து வேலை வந்துகிட்ருக்கோம். ஆனால் அந்த மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சடனாக வந்து ஒர்க் வந்து கம்மியாயிரும். அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட தைக்க வராங்கல்ல கஸ்டமர்ஸு, அவங்களும் சரி அவங்கள்ட்டையும் நம்மகிட்ட வந்து எவ்வளோ துணி ஆர்டர்ஸ் இருக்குது, எவ்வளோ நம்ம வந்து டெய்லிக்கும் தைக்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணாதீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட வந்து கேட்பாங்க, ஒரே வேலை தான் பிஸியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து அப்படியே போட்டு வாங்குறது. அந்த மாதிரி இருக்கிறப்பெல்லாம் வந்து அவங்கள்ட்டையும் வந்து நீங்கள் இல் ஏதோ வேலை இருக்குதுங்க, கொஞ்சம் முகூர்த்த டைம் அதான் வேலை, மற்ற நாள்லாம் சும்மா தான் உட்காந்துருப்பேன், அந்த மாதிரி வந்து ஒரு மேம்போக்காக நம்ம வந்து சொல்லிட்டு போயிடணும். நம்ம டீட்டெயிலாக எதுவுமே வந்து சொல்லக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் கண்ணு போல் நமக்கு ஒருத்தர் கண்ணு வந்து இருக்காது. அதுக்காக தான் இது எல்லாமே வந்து ஆரம்பத்தில் நான் நம்பவே வந்து கிடையாது. இதில் போய் என்ன இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லி சொல்கிறது. ஆனால் அது எல்லாமே வந்து நடக்கும்போது தான், தனக்கு நடக்கும்போது தான் வந்து தெரியும் அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட இன்கம் இன்கம் வந்து நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லவே கூடாது. போன வரு போன மாதத்தில் போன மாதம்னு நினைக்கிறேன், போன மாதமோ அதுக்கு முந்தின மாதமோ இல்லை இல்லை போன மாதம் தான், போன மாதம் என்னோடய இன்கம் வந்து நான் யூடியூப்பில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து டோட்டல் அமௌண்ட் நான் வந்து சொல்லலை. இருந்தாலும் வந்து எனக்கு இந்த இந்தந்த நாளில் இவ்வளோ வந்து வருமானம் வந்திருக்கு, இவ்வளோ வந்தது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு அடுத்த மாதமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அப்படியே சடனாக பாதிக்கு பாதி தான் வந்து அந்த மாதமே எனக்கு ஃபுல்லாக இன்கமே வந்து வந்திருந்தது. போன மாதத்தை விட நான் வீடியோ போட்டு அடுத்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு பாதிக்கு பாதி தான் வந்து அந்த இன்கம் வந்து வந்திருந்தது. எனக்கு ஆல்ரெடி வந்து தெரியும் இந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. இருந்தாலும் வந்து சரி நம்ம என்ன டோட்டல் அமௌண்ட்டாக சொல்கிறோம், நம்ம வந்து இவ்வளோ வந்திருக்குது, அது ஒரு மற்றவங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவங்கள ஒரு மோட்டிவேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். வீட்டில் இருந்துட்டு உங்களாலேயும் வந்து ஸ்டிச் பண்ண முடியும், நீங்களும் வந்து சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அதை ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா போன மாதத்தை விட சடனாக பாதிக்கு பாதி அப்படியே கம்மியாயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து எனக்கு கம்மியாக வந்ததே வந்து கிடையவே கிடையாது. அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன், நம்ம வந்து சொல்லியிருக்கக்கூடாது, சொன்னதுனால தான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே அந்த நோட்டில் நான் வந்து எழுதி வச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். டெய்லியும் எனக்கு எவ்வளோ வந்து கலெக்ஷன் ஆகுது அப்படிங்கிறது. மந்த்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா மா மாத கடைசியில் டோட்டல் போட்டுக்குவேன், எனக்கு வந்து எவ்வளோ இன்கம் வந்தது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த மாதிரி நான் எனக்கு வந்ததே கிடையாது. அதுதான் வந்து முதல் தடவை. அதுக்கும் நான் அந்த மாதம் பூராமே ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். பண்ணிகிட்டே இருக்கும்போதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து திடீர்னு ஆயிடுச்சு. இது இதையும் நீங்கள் வந்து மற்றவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் தொழிலில் நீங்கள் வந்து உங்களோட மிஷின் வந்து கொஞ்சம் வந்து வாஸ்து பார்த்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நான் வந்து எனக்கு வடக்கு பார்த்த மாதிரி தான் நான் வந்து மா மிஷின் வந்து போட்டிருக்கிறேன். ஒரு சிலருக்கு வந்து கிழக்கு பார்த்த மாதிரியும் போடுவாங்க, ஒரு சிலர் வடக்கு பார்த்த மாதிரியும் போடுவாங்க. உங்களுக்கு வந்து எந்த திசை வந்து செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து வாரத்தில் எல்லா நாளுமே வந்து எலுமிச்சம்பழம் அறுத்து மிஷினுக்கு சுற்றலை அப்படின்னாலுமே ஒரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது எலுமிச்சம்பழம் அறுத்து மிஷினுக்கு சுற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மிஷின் வந்து எந்த விதமான ஒரு தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் ஒரு சில மிஷின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தைச்சிட்ருப்பீங்க, அர்ஜென்ட் டைமில் ஏதாவது ஒரு மக்கர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு தொந்தரவு இருக்காது. அந்த மிஷினுக்கு நம்ம வந்து அப்பப்போ வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைல எலுமிச்சம்பழம் சுற்றி நம்ம வந்து அறுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளோட தொழிலும் வந்து நல்லபடியாக நடக்கும். மிஷினும் வந்து எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு வருமானத்தை வந்து சம்பாரித்து கொடுக்கும். நான் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில அறுத்து வைப்பேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் டெய்லியும் எலுமிச்சம்பழம் இருந்தது அப்படின்னாலும் டெய்லியுமே வந்து அறுத்து வைப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு அப்பப்போ வந்து கஸ்டமர்ஸ் கேட்பாங்க, இந்த பூ கோக்கணும் ஊசி இருந்தால் கொடுங்க, அப் அந்த ஒரு இது கட் பண்ணணும் கத்திரிக்கோல் கொடுங்க, அந்த மாதிரியெல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி நான் என்னோடய வீட்டு யூஸ்க்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய கத்திரிக்கோல்லாம் நான் வந்து எடுக்கிறதே கிடையாது. ஒரு கவர் கட் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து வேறு ஏதாவது வந்து ஒரு திங்ஸ் கட் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் சரி, நம்ம இப்போ வீட்டில் ஒரு மளிகை ஜாமானை வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு இது மாவு கவரு அந்த மாதிரி ஏதாவது கட் பண்ணுறது அந்த மாதிரி திங்ஸுக்கு கூட நம்ம நான் என்னோடய வீட்டில் இருக்கிற நான் தைக்கிற கத்திரிக்கோலை யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதுக்குன்னு தனியாக கத்திரிக்கோல் வச்சுருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தவங்க கேட்டாலும் நான் வந்து கொடுக்கறது இல்லை. இல்லைப்பா என்கிட்டயே ஒரு ஊசி தான் இருக்குது, அதுவும் வந்து எங்கே வச்சேன்னு தெரியல, தேட முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லிடுவேன். ஏன்னா அதுவும் தானம் வந்து கொடுக்கக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் எப்போயுமே நீங்கள் வந்து காசு வாங்காமல் யாருக்கும் துணி வந்து கொடுக்காதீங்க. மார்னிங்னாலும் சரி, என்னை பொறுத்த வரையுமே முதல்ல நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா காசு வாங்காமல் யாருக்கும் வந்து தைச்சி கொடுக்காதீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே காசு வாங்கிட்டு தைங்க, அதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பழைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் டைமில் நீங்கள் வந்து உட்காந்து தைக்கவே தைக்காதீங்க. காலையில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா புதுசு துணி எடுத்து நீங்கள் வந்து தையுங்க. நான் வந்து பெண்டிங் ப்ளவுஸ் இருந்தால் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்டிங்கே வைக்க மாட்டேன். இதை ஏன் வந்து நம்ம திருப்பியும் காலையில் எடுத்துகிட்டு தைக்கணும், எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி அந்த கொஞ்சம் வேலை தானே, அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா இது முடிஞ்சுது, நாளைக்கு வந்து புது ப்ளவுஸாக எடுத்து வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைப்பேன். அதனால் ப்ளவுஸாக பெண்டிங்கும் வைக்க மாட்டேன். அதே மாதிரி வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்கு வரதையும் வந்து நான் வந்து காலையிலையும் வந்து எடுத்து ஸ்டிச் பண்ண மாட்டேன். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு வாங்குவேன். இப் முதல்ல எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்கிட்டு இருந்தேன். அவங்க போட்டு ரொம்ப வந்து கிழிஞ்சிருக்கிறது அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே வந்து கொடுப்பாங்க ஸ்டிச் பண்ணுறதுக்கு, தையல் போட்டு கொடுக்க சொல்லி. நான் வந்து இப்போ வந்து ஒரு புது மிஷின் வாங்கினதுக்கப்புறம் இந்த ஒன் இயராக ரீசெண்ட் டைமில் ஒன் இயராக பார்த்திங்க அப்படின்னா பழசு வந்து சுத்தமாக வாங்குறதே கிடையாது. பழைய ட்ரெஸ்ஸு நான் வாங்குறதே இல்லை.
புதுசு தான். புதுசும் பார்த்திங்க அப்படின்னா நைட்டி ஓரம் அடிக்கிறது, பாவாடை ஸ்டிச் பண்ணுறது, அதுக்கப்புறம் டாப்புக்கெல்லாம் வந்து கை வைக்கிறது, பிடிச்சி தைக்கிறது, அந்த மாதிரி ஒர்க்கு மட்டும்தான் வந்து புதுசும் வந்து வாங்குறது. மற்றபடி வந்து பழசு வாங்குறது கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட ரேட் சொல்லுவோம். ரேட் சொல்கிறப்ப எப்பயுமே நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து வீட்டிலேருந்து தைக்கிறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு இங்கே உள்ளூரில் லோக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்ப நான் எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி மட்டும்தான் ரேட் வந்து வாங்குவேன். ஒருத்தர்கிட்ட மிச்சமாகவும் ஒருத்தர்கிட்ட அதிகமாகவும் வந்து வாங்கவே மாட்டேன். ஏன்னா அதுவே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போயிடும். அவங்களுக்குள்ளாரே பேசிக்கிறப்ப எனக்கு வந்து இதுக்கு இவ்வளோ வாங்கிக்கிட்டாங்க, உனக்கு வந்து இதுக்கு இவ்வளோவா அப்படின்னு சொல்லி அவங்க பேசிப்பாங்க. அப்புறம் நாளை பின்ன வந்து பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட நான் கரெக்டாக தான் வாங்கியிருந்தேன். அப்பயுமே வந்து ஒரு கஸ்டமரு என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா, நீங்களாம் ஆளை பார்த்து தான் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க. எதுக்கு நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, நான் என்ன ஆளை பார்த்து நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்குமே வந்து ஒரு பிரச்சனையாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில டைம்ஸு நம்மக்கிட்ட வந்து கஸ்டமர் வந்து துணி கொடுக்குறப்ப அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க ட்ரெஸ் கொடுத்துருந்தாங்களா, என்ன ட்ரெஸ் கொடுத்தாங்க, எங்கே காட்டுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து கேட்பாங்க. என்ன டிசைன் வைக்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரியே எனக்கும் டிசைன் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாமே எனக்கு பிரச்சனையாக வந்தது. ஒரு கஸ்டமர் வந்து டிசைன் வந்து ரெகுலராக வந்து போடுவாங்க. அவங்களுக்கு வைக்கிற டிசைனு சரி எனக்கும் இதே மாதிரி வைங்கன்னு பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டதுக்கு அந்த கஸ்டமர் வந்து நானே யாரும் போடக்கூட போடாத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிசைன் சூஸ் பண்ணேன், நீங்கள் அவங்களுக்கும் இதே டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கும் என்கிட்ட வந்து ஒரு சண்டை கட்டினாங்க. அவங்க கேட்குறதான் நான் வந்து ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னேன். நான் இந்த மாதிரி வந்து தொட்டதுக்கெல்லாமே வந்து நமக்கு வந்து பிரச்சனை வரும். நம்ம ஒரு வீட்டிலேருந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா தொழில் செய்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒன்றும் ஒரு சாதாரண விஷயம் வந்து கிடையாதுங்க. அதுலேயும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. அதையும் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம வந்து செய்யணும். அதை கஸ்டமர்கிட்ட ஃபஸ்ட்டு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே நீங்களும் வந்து கரெக்டாக வந்து கஸ் துணி வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்க பழகிருவீங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எதுவுமே தெரியாது, நம்மளை ஏமாற்றிடுவாங்க. இதோ இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லி நான் வந்து நல்லா பேசுவாங்க. நல்லா பேசிட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்கள்ட்ட கேட்டாலே வந்து என்னப்பா தைச்ச, நல்லாவே தைக்கலை, சரியாக தைக்கலை, அங்கே தூக்கிட்டு இருக்க இங்கே தூக்கிட்டு இருக்க அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இதுவே வந்து நம்ம ட்ரெஸ் காசு வாங்கிட்டு கொடுத்துருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி வந்து சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து அந்த காசு அவங்கள வந்து கேட்டு தொந்தரவு பண்ணுறதுனால தான் அவங்க அப்படி வந்து சொல்லுவாங்க. நிறையவே வந்து அனுபவப்பட்டிருக்கேன்.
அக்கா வந்து நாளைக்கு இதுக்கு போட்டு போகணும் கொடுங்கக்கா, நான் கண்டிப்பாக வந்து இந்த வாரம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்லாம் வந்து சொல்லி வந்து வாங்குவாங்க. நம்மளும் வந்து ஐயோ அப்படின்னு சொல்லி இறக்கப்பட்டு கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ஆள் அட்ரஸே இருக்க மாட்டாங்க, நம்மக்கிட்ட தைக்க கூட மாட்டாங்க. ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா பெண்டிங்கும் அவங்களது வந்து நம்மக்கிட்ட துணியும் வந்து எதுவும் இருக்காது இல்லைங்களா? இந்த மாதிரியும் நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. நானும் வந்து ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய தடவை அவங்கள்ட்ட கேட்டு கேட்டு அதை சலிச்சு போய் நான் வந்து விட்டுருந்துருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இப்போ ரிலேஷன்ஸ்குள்ளாரையும் வந்து அதிகமாக யாருக்கும் வந்து ஸ்டிச் பண்ணியே கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து அந்த ரிலேஷனுக்குள்ளார நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது நம்ம ஒரு சின்ன குறையாக தைச்சிட்டோம்னாலும் வந்து நம்ம வந்து மற்றவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து எப்படி நல்லா தைக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி வந்து காசு வந்து நம்ம வந்து க கரெக்டாக அவங்கள்ட்ட கேட்குறப்ப இந்த காசு நாங்கள் என்ன எடுத்துகிட்டு போயிட போகிறோமா, ஏமாத்திடுவோமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பேசுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து ரிலேஷனுக்குள்ளாரெல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா எந்த மாதிரியெல்லாம் நம்ம சுச்சுவேஷன்லாம் ஃபா ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதே நமக்கு ஒரு தேவைக்காக மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணுறோம். நான் சொல்கிறது எல்லாருமே அப்படி இருப்பாங்க அப்படின்னு கிடையாது. ஆனால் ஒரு சிலரும் வந்து அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாத்தையுமே வந்து அப்படி நினைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த ஏழு எட்டு வருஷத்தோட என்னோடய அனுபவத்தில் நான் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும், கஸ்டமர்கிட்ட காசு வாங்கிட்டு தான் துணியை கொடுக்கணும், அவங்களுக்கு விருப்பம் அப்படின்னா அடுத்த முறை தைச்சிக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா வந்து விட்டுறாங்க அப்படின்னு நான் சொல்லிடுறது. நேற்று ஒரு கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. நூற்றி இருபது ரூபா சொல்லி நான் வந்து ப்ளவுஸுக்கு சொன்னேன். நீங்கள் வந்து நூற்றி இருபது ரூபா வாங்குறீங்களா, இல்லை போன தடவை இங்கே ஒருத்தவங்கக்கிட்ட தைச்சேன் நூற்றி ப நூற்றி பத்து ரூபா சொன்னாங்க, நூறுரூபா போட்டுக்கிட்டாங்க, நீங்களும் வந்து நூறுரூபா போட்டுக்கிறீங்களா அப்படின்னு வந்து சொல்லி கேட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் நான் லெஸ் பண்ணி வாங்குறதே கிடையாது. போன தடவை நீங்கள் ஒரு தடவை என்கிட்ட தைச்சப்பையும் நான் நூற்றி இருபது ரூபா தான் வாங்கினேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கொடுங்க, அப்படி இல்லைன்னா துணியை கூட நீங்கள் வந்து ரிட்டன் வாங்கிக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டேன். சரி சரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க, நான் அது சும்மா கேட்டு பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. நம்ம எடுக்கிற முடிவில் நம்ம எப்பயுமே வந்து உறுதியாக இருக்கணும். இன்றைக்கி வந்து ஒரு நாலு ப்ளவுஸ் தானே, சரி போ நாலு ப்ளவுஸ் நம்ம ஏன் ரிட்டன் திருப்பி கொடுக்கணும், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம் கம்மி பண்ணி அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட தொழிலுக்கு அது ஒரு நல்ல அழகாக இருக்காது. ஒரு ஃபிக்ஸிங் ப்ரைஸ் வச்சிட்டோம் அப்படின்னா அந்த அதே அந்த ரேட்டுக்கு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அதை பார்த்து இன்னும் நாலு பேரும் வந்து அந்த மாதிரி தான் வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி நான் அதனால வந்து அந்த மாதிரி எந்த ஒரு விதையுமே வந்து பண்ணுறதே கிடையாது. என்னோடய ரேட் இவ்வளோ தான், உங்களுக்கு விருப்பம்னா கொடுங்க, அப்படி இல்லைன்னா சரி நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, நீங்கள் எவ்வளோக்கு தைக்கிறதுனாலும் சரி, ஏன்னா எனக்கு கட்டுப்படியான ரேட்டுக்கு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். தைக்கிறது நான் தான், நான் தான் அதுக்கு வந்து விலை சொல்ல முடியும்.
அவங்க சொல்கிற விலைக்கு என்னால் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியாது அப்படிங்கிறத வந்து நான் வந்து என்னோடய வருஷங்கள் போக போக அனுபவத்தில் வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே எனக்கு கைட் பண்ணுறது முழுசு முழுசும் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் தான். அவர் வந்து ஜென்ஸ் டெய்லர். அவர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக வந்து அவர் ஜென்ஸ் தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். ரெடிமேட் வந்ததுக்கப்புறம் தான் வந்து அதிகமாக எல்லாம் ரெடிமேட் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு யாரும் அதிகமாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதில்ல அப்படின்னு அவங்களும் வந்து லேடிஸ்லேயே வந்து லேடிஸ் ஐட்டம் ஸ்டிச் பண்ணுறதுக்கே வந்து வந்துட்டாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ் சப்ஸ்கிரைபும் சப்போர்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா என்னையும் வந்து மோட்டிவேட் பண்ணும், உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோவாக கொடுக்க வைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.